பொறுத்த நேரத்துல நேரம் பார்த்து காலை வாரி விட்டது இந்த பைக். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு மீண்டும் ஒரு சண்டே. போன சண்டே பிளான் பண்ண மாதிரி இந்த சண்டே பண்ணைக்கு போறதுக்கு ரெடி ஆகி விட்டேன். காலையில எழும்பின கையோட நண்பருக்கும் கோல் அடிச்சு ரெடியாக சொல்லிவிட்டேன். வெளியில வந்து பைக் எடுக்க முன்னம் கிளைமேட் ஒருக்கா பார்த்தேன். பரவாயில்ல, ஓகேவா தான் இருந்துச்சு. ஆனாலும் நம்ப இயலாது. அப்படியே பைக் எடுத்துட்டு நேரா நண்பர்கிட்ட போயிட்டேன். சொன்ன மாதிரியே பையன் டைமுக்கு ரெடி ஆகி எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தான். அப்படியே பண்ணைக்கு கிளம்பினா பைக் பாதியில நின்றுட்டு. அன்றைக்கு தான் நான் பெட்ரோல் அடிச்சேன், எப்படி நிக்குமென்று எனக்குள்ள ஒரு யோசனை. ஒரு டவுட்லயே பெட்ரோல் செட் மட்டும் பைக்கை தள்ளிட்டு போயிட்டு பெட்ரோலை போட்டாச்சு. சரின்னு பெட்ரோலை போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணா அப்பவும் ஸ்டார்ட் வரையில. இது என்னடா ஜாழ்ப்பாணத்துக்காரனுக்கு வந்த சோதனை என்ற மாதிரி பைக்கை போட்டு உருட்டுறோம் உருட்டுறோம், கிக்கரை போட்டு அடிக்கிறோம் அடிக்கிறோம், ஆஹா வாய்ப்பே இல்லைன்னுட்டான். இன்றைக்கு வர சண்டே, ஒரு கடையுமே திறக்காது. டவுன் ஃபுல்லா சுத்தி திரியிறோம், ஆனா ஒரு கடையுமே திறக்கல. இது வேலைக்காக பைக் ஒரு ஓரமா நிப்பாட்டிட்டு வந்து ஒதுங்கிட்டோம். ஒரு ஒன் ஹவர் கிட்ட வெயிட் பண்ணோம். கடைசியில ஒரே ஒரு கடை ஒன்பது மணிக்கு பிறகு திறந்துச்சு. சரி என்ன பிரச்சனைன்னு கேட்டா கார்பரேட்டருக்கு தண்ணி போயிட்டான். எதுக்கு தண்ணி போச்சோ, ஒரு மாதிரி பைக்கை திருப்பி தந்தா பெரிய புண்ணியம் அப்படின்னு கடைக்காரர்கிட்ட சொல்ல நினைச்சிட்டு சொல்லாமலே காசை கொடுத்துட்டு வந்துட்டோம். வந்த கையோட காலை சாப்பாட்டை முடிச்சாச்சு. பிறகு அப்படி இப்படின்னு டைமை போக்காட்டினா லஞ்ச் டைம் வந்துட்டு லஞ்சுக்கு முதல் சுட சுட ரசம் குடிச்சேன். ஆனா சாப்பிடறத வீடியோ எடுக்க மறந்துட்டேன். பிறகு சொல்லிக்கொள்ற அளவுக்கு எதுவுமே இல்ல. ஆகையால் வீடியோ ஈவினிங்ல இருந்து கண்டினியூ ஆகுது. வழக்கம் போல நண்பருக்கு கோல் அடிச்சு கேட்டேன் டீ குடிக்க போவோமோண்டு. அவரும் ஓகே இந்த வாரம் என்றார். அப்படியே நானும் ரெடி ஆயிட்டேன். கரெக்டா ஆறு மணி போல வந்தாரா. காலையில வராத மழை நைட்டுக்கு வச்சு செஞ்சு விட்டுச்சு. பார்த்தாலே தெரியும் போற வழியிலேயே அடமலை. மழையண்டா இவன் வேற சும்மா இருக்கிறான் இல்ல.
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே. ஏய், என்னடாச்சு, ஒரு மாதிரி வெறியோட போயிட்டு இருக்க.
கொஞ்ச நேரத்தால ஆளை காணல. எங்கடான்னு பார்த்தா அங்கால போய் நின்று ஆடிக்கொண்டிருக்கிறான். மலை ஒரு பக்கத்தால, இவன் ஒரு பக்கத்தால. ஒரு மாதிரி ஆள் இழுத்துட்டு நேரா டீ கடைக்கு போனா வளமைக்கு மாறா நிறைய ஆக்கள். ஆக்களுக்குள்ள அடிச்சு பிடிச்சி ஒரு மாதிரி சீட்டை பிடிச்சி டீயை குடிச்சு மலைக்கு நினைஞ்சு கொண்டே வீட்டை வந்துட்டேன். வந்து சாப்பிட்டு தூங்கி விட்டேன். அப்புறம் என்ன, நாளைக்கு பார்ப்போம்.